உதகையில் உள்ள சார்பதிவாளர் இரண்டாம் எண் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தீவிர சோதனை. கணக்கில் வராத மூன்று லட்சத்தி தொன்னூற்றி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல். நீலகிரி மாவட்டம் உதகையில் இயங்கி வரும் சார்பதிவாளர் இரண்டாம் எண் அலுவலகத்தில் இரண்டாம் நிலை சார்பதிவாளர் பொறுப்பு அலுவலராக பணியாற்றி வருபவர் ஷாஜகான். இந்நிலையில் இன்று ஷாஜகான் பணிமாறுதல் பெற்று நீலகிரி மாவட்டத்திலிருந்து திருப்பூர் மாவட்டத்திற்கு தனியார் வாகனம் மூலம் அரசு கலைக்கல்லூரி சாலையில் சென்று கொண்டிருந்த போது லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு பணம் கடத்தி செல்வதாக ரகசிய தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் சண்முகவேலூர் தலைமையில் தேர்தல் வட்டாட்சியர் சீனிவாசன் உள்ளிட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். இதில் முன்னுக்கு பின்னாக பதில் கூறியதை தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் கணக்கில் வராத மூன்று லட்சத்தி தொன்னூற்றி எட்டாயிரத்தி ஐநூறு பணம் கைப்பற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சார்பதிவாளர் இரண்டாம் எண் அலுவலகத்தில் தற்பொழுது மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
சரி.